الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்று துல்காதா மாதம் இருபத்தி ஆறாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் பத்து நாட்களை பயன்படுத்திக் கொள்ளல் என்னும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமைக்காக கட்டுச்சாதனங்களை சம்பாதித்துக் கொள்வதற்காக அல்லாஹ்வை அஞ்சி பயந்து தக்வா செய்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசியத்தென்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களுடைய வாழ்விலே பல பெருமதியான சந்தர்ப்பங்களை, காலங்களை, பொன்னான பொழுதுகளை வழங்கி கொண்டிருக்கின்றான். அந்த வகையிலே நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்துடைய அந்த முதல் பத்து நாட்கள் மிகவும் பொன்னான காலமாக இருக்கிறது, மிகவும் பெருமதியான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. யாரெல்லாம் இந்த பொன்னான சந்தர்ப்பத்தை அல்லாஹுக்கு வழிபடுவதின் பால் செலவு செய்து அல்லாஹுக்கு நன்மைகள் செய்வதிலே பயன்படுத்திக் கொள்கிறார்களோ, உண்மையிலே அவர்கள்தான் சீதேவிகள், அவர்கள்தான் பாக்கியம் பெற்றவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது இது போன்ற சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தனது அடியார்களுக்கு எதற்காக வழங்குகின்றான் என்றால், அந்த அடியார்கள் அந்த காலத்திலே பல பயன்பாடுகளை கண்கூடாக காண வேண்டும், அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். அந்த குறிப்பிட்ட சில நாட்களிலே அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அல்லாஹுவால் கொடுக்கப்படக்கூடிய பயன்பாடுகளை கண்கூடாக காண வேண்டும் என்பதற்காக இவ்வாறான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் வழங்கி கொண்டிருக்கிறான். நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாள்கள் உண்மையிலே பல சிறப்புகளை கொண்டதாக இருக்கிறது. இதை இதனுடைய சிறப்புகளை பற்றி ஏராளமான சஹாபா தோழர்கள் அதனுடைய சிறப்புகளை கூறியிருப்பதை வரலாறுகளிலே நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஒரு சூரா, சூரா அல் ஃபஜ்ரிலே அதனுடைய ஆரம்ப வசனங்கள் இவ்வாறு ஆரம்பிக்கின்றது. வல் ஃபஜ்ர், அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகின்றான். உண்மையிலே அந்த இரவுகளுடைய முக்கியத்துவம் கருதித்தான் அல்லாஹ் சத்தியமிட்டு கூறியிருப்பதை நாம் இந்த திருக்குர்ஆன் வசனத்தினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த பத்து இரவுகள் என்று அல்லாஹ் சத்தியம் செய்து கூறுவது எதனை என்றால், இதற்கு தப்சீருடைய அதிகமான உலமாக்கள் கூறுகின்ற விளக்கம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாள்களாகும் என்று விளக்கம் கூறுகின்றார்கள். எனவே வல்லவன் அல்லாஹ் அந்த நாட்களை அடைந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை நமது வாழ்விலே நமக்கு தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும், அல்லாஹுவை புகழுவோம். அந்த சந்தர்ப்பத்தை அடைந்திருக்கின்ற நாம் அதனை முறையாக பயன்படுத்துவதற்கு நாம் முயற்சிப்போம். அன்பார்ந்தவர்களே, இந்த பத்து நாட்களிலே சாலிஹான நல்ல செயல்கள் செய்வது, நல்ல வணக்கங்களில் ஈடுபடுவது மிகவும் சிறப்புக்குரிய விடயமாக இருக்கிறது. யாரெல்லாம் வெற்றியை எதிர்பார்க்கின்றார்களோ, யாரெல்லாம் நன்மையையும் சீர்திருத்தத்தையும் எதிர்பார்க்கின்றார்களோ அவர்கள் தங்களது ரப்புடன் வியாபாரம் செய்யட்டும். தன் தன் தன்னை படைத்து ஆளக்கூடிய படைப்பாளுடன் வியாபாரங்கள் செய்யட்டும். நல்ல சாலிஹான வணக்கங்களை செய்து அல்லாஹுவை நெருங்கிக் கொள்ளட்டும். இந்த நாட்களுடைய சிறப்புகள் உங்களை விட்டும் ஒருபோதும் தப்பித்து விட வேண்டாம், உங்களை கடந்து சென்று விட வேண்டாம். மாறாக அந்த நாட்களை முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்மைகள் செய்வதற்கு முண்டியடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாட்களிலே செய்யப்படக்கூடிய செயல்களுக்கு பிரம்மாண்டமான கூலிகளையும் பல சிறப்புகளையும் வைத்திருக்கின்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த நாட்களிலே நல்லமல்கள் செய்வதென்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு வேறு நாட்களிலே செய்யக்கூடிய நல்லமல்களை விட இந்த பத்து நாட்களிலே செய்யக்கூடிய நல்ல செயற்கள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாக அமையும் என்று நபி அவர்கள் கூறிய போது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் செய்வதை விடவுமா என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் செய்வதை விடவும் இந்த நாட்களிலே செய்யக்கூடிய நல்ல வணக்கங்கள் அல்லாஹுக்கு மிக விருப்பமானது என்று கூறிவிட்டு கூறினார்கள். ஆனால் ஒரு மனிதர் தனது பொருளாதாரங்களை எடுத்துக்கொண்டு தன்னையும் யுத்தத்திலே ஈடுபடுத்தி கொண்டு அந்த யுத்தத்திலே ஷஹீதாகி மீண்டு வராத அந்த மனிதனை தவிர வேறு எந்த வணக்கங்களாக இருந்தாலும் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய இந்த முதல் பத்து நாட்களிலே செய்யக்கூடிய செயல் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியது, நேசத்துக்குரியது என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்விலே நமக்கு இந்த நாட்களை சந்தர்ப்பமாக தந்திருக்கின்றான். இந்த சந்தர்ப்பம் நம்மை நழுவி விடுமானால் இனி ஒரு வருடம், இனி ஒரு துல்ஹஜ் மாதத்திலே அந்த நாட்கள் நமக்கு கிடைக்குமா என்பது சந்தேகத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. எனவே அடைந்திருக்கக்கூடிய அருமையான நாட்களை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹுவை நெருங்குவதின் பாலும், நமது நன்மைகளை அதிகப்படுத்துவதன் பாலும், நமது பாவங்களுக்கு குற்ற பரிகாரங்களாக அமைவதின் பாலும் நம்மை நாம் முயற்சித்துக் கொள்ள வேண்டும். இந்த நாட்களை அதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பெருமதியான நாட்களாக, அவனுக்கு நன்மைகள் செய்வதற்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நாட்களாக இந்த துல்ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்கள் இருக்கின்றன. எனவே அந்த நாட்களை அடைந்து கொண்டால் فَأَكْثِرُوا فِيهِنَّ مِنَ التَّهْلِيلِ وَالتَّكْبِيرِ وَالتَّحْمِيدِ, இந்த நாட்களை அடைந்து கொண்டால் அல்லாஹ்வை அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் போன்ற திக்ருகளை அதிகமாக கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த நாட்களிலே கூறக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் ஏனைய காலங்களிலே கூறுவதை விட அல்லாஹுக்கு மிக விருப்பமானதாக அமைந்திருக்கும் என்ற செய்தியைத்தான் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, அஃலு ஐயாமி துன்யா, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நாட்களிலே மிகவும் சிறப்பான நாட்கள் ஐயாமுல் அஷ்ர், இந்த துல்ஹஜ் மாத பத்து நாட்கள் என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறான சிறப்பான ஒரு காலத்தை அடைந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை நமக்கெல்லாம் அல்லாஹ் வாரி வழங்கி இருக்கின்றான். அல்லாஹை புகழுவோம், அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோம். அந்த நாட்களை அவனுக்கு விருப்பமான முறையிலே பயன்படுத்துவதற்கு முயற்சிப்போம். அன்பார்ந்தவர்களே, முன்னோர்களான நல்லவர்கள் எல்லாம் இந்த நாட்களை அடைந்து கொண்டால் அவர்கள் ஒரு உச்சகட்ட முயற்சியிலே ஈடுபடுவார்கள். அதனுடைய சிறப்பு, அதனுடைய மகிமை அவர்களுக்கு தெரிந்ததன் காரணமாக அவர்கள் இந்த நாட்களிலே நன்மைகள் செய்வதற்கு தங்களை சிரத்தை எடுத்துக் கொள்வார்கள், முயற்சிகள் மேற்கொள்வார்கள் என்பதை வரலாறுகளிலே நாம் காணலாம். அபு உஸ்மான் அன் நஹதி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகின்ற போது, இந்த ரமலான் மாதத்திலே வரக்கூடிய கடைசி பத்து நாட்கள், அதே போன்று துல்ஹஜ் மாதத்திலே வரக்கூடிய முதல் பத்து நாட்கள், அதே போன்று முஹர்ரம் மாதத்திலே வரக்கூடிய முதல் பத்து நாட்கள், இந்த பத்து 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 நாட்களை முன்னோர்களான நல்லவர்கள் கௌரவப்படுத்தக்கூடியவர்களாக, மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களை அடைந்து கொண்டால் இப்னு உமர், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுமா போன்றவர்கள் எல்லாம் கடை தெருக்களிலே புறப்பட்டு இந்த பத்து நாட்களிலும் அல்லாஹ்வை மேன்மைப்படுத்துவார்கள், தக்பீர் கூறுவார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன் என்ற இந்த கருத்து பட உள்ள அந்த வார்த்தைகளை கூறிக்கொண்டே செல்வார்கள். இதனை கேட்கக்கூடிய கடை தெருவிலே இருக்கக்கூடிய மக்களும் இந்த இவர்களுடைய தக்பீரை தொடர்ந்து சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதர்கள் எல்லாம் அந்த காலத்திலே இந்த தக்பீருடைய வார்த்தைகளை கூறி அந்த கடை தெருக்கள் எல்லாம் அந்த தக்பீருடைய சத்தத்தின் காரணமாக அலை போன்று சத்தங்கள் ஓங்கக்கூடிய காட்சிகளை கண்டதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த துல்ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்களிலே சாலிஹான அமல்கள், நல்ல செயல்கள் செய்வதென்றால் எல்லா விதமான சாலிஹான அமல்களையும் செய்வதற்கு நமக்கு இஸ்லாம் அனுமதி அளித்திருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஹதீஸிலே வரக்கூடிய சாலிஹான அமல்கள் எதுவெல்லாம் சாலிஹான அமல் என்று கூறப்பட்டிருக்கின்றதோ அந்த அமல்களை எல்லாம், அந்த செயல்களை எல்லாம் இந்த நாட்களில் நாம் நிறைவேற்றலாம். மாறாக ஒரு குறிப்பிட்ட செயல்களை, குறிப்பிட்ட நல்ல வணக்கங்களை மாத்திரம் இந்த நாட்களிலே செய்ய வேண்டும் என்று மட்டிடப்படவில்லை. எல்லா விதமான சாலிஹான அமல்களையும் செய்யலாம் என்பதற்காகத்தான் பொதுவாக சாலிஹான அமல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, உடல் சார்ந்த வணக்கங்கள் அமையும். உதாரணமாக தொழுவது, நோன்பு நோட்பது, ஹஜ்ஜு செய்வது, உதுஹியா கொடுப்பது, அல் குர்ஆனை ஓதுவது, திக்ருகளை அதிகமாக சொல்வது, நபியின் மீது ஸலவாத்து கூறுவது, இது போன்ற எல்லா விதமான வணக்கங்களையும் இந்த நாட்களிலே அதிகம் அதிகமாக செய்து அல்லாஹுடைய மிக விருப்பத்துக்குரிய செயல்களாக நமது செயல்களை ஆக்கிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்றுதான் நாம் செய்யக்கூடிய சாலிகான வணக்கங்கள் நம்மிலிருந்து பிறருக்கும் கடந்து செல்லக்கூடிய முறையிலே அமைத்துக் கொள்வது இன்னும் ஒரு சிறப்பான விடயமாக இருக்கிறது. நமது செயல்கள் முஸ்லிம்களுக்கு பயன் தரக்கூடிய முறையிலே, முஸ்லிம்கள் பயன்பெறக்கூடிய முறையிலே அமையும் என்றால் அதுவும் மிகவும் ஒரு சிறப்பான ஈடேற்றமான வணக்கமாக கருதப்படும். தர்மம் செய்வது, பிறருக்கு உபகாரம் செய்வது, மக்களுடைய தேவைகளை உணர்ந்து நமது சக்திக்கு ஏற்ப அவர்களுக்கு உதவி செய்வது, மக்களுடைய உள்ளங்களிலே கவலை தோய்ந்தவர்களாக இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது, அவர்களுக்கு உதவி செய்வது, கஷ்டங்களிலே நாம் தோளோடு தோள் என்று அவருடைய கஷ்டங்களுக்கு உதவியாக இருப்பது, இது போன்று எம்மிலிருந்து பிறருக்கு பயன் தரக்கூடிய நல்ல செயல்களில் ஈடுபடுவதும் இந்த நாட்களிலே மிகவும் பொருத்தமானதாக விரும் விரும்பத்தக்கதாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த ரமதான் மாதத்திலே நாம் ரமதானுடைய கடைசி பத்துடைய சிறப்பை போன்றுதான் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அந்த நாட்களிலே நோன்பு நோட்பது, அதிகம் அதிகம் திக்ரு செய்வது மிகவும் வரவேற்புக்குரிய விடயமாக இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த நாட்களிலே அதிகம் அதிகமாக தக்பீர் சொல்ல வேண்டும். இந்த தக்பீரை பொறுத்தவரையிலே இரண்டு வகையான தக்பீர்கள் இருக்கிறது. ஒன்று பொதுவாக சொல்லக்கூடிய தக்பீர், இரண்டாவது குறிக்கப்பட்ட நேரத்திலே சொல்லப்பட வேண்டிய தக்பீராக இருக்கிறது. பொதுவாக சொல்லப்படக்கூடிய தக்பீரை பொறுத்தவரையிலே துல்ஹஜ் மாதத்துடைய பிறையை கண்டுவிட்டால் அந்த நாளிலிருந்து துல்ஹஜ் மாதம் ஐயாமு தஷ்ரீக் பதினொன்று பனிரெண்டு பதிமூணாவது நாள் வரும் வரைக்கும் இந்த தக்பீர்களை தொடராக சொல்வதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த தக்பீர்களை பொறுத்தவரையிலே எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் பொதுவாக சொல்லப்படக்கூடிய தக்பீராக இருக்கிறது. இந்த தக்பீர்களை சத்தமிட்டு சத்தத்தை உயர்த்தி நாம் சொல்வது ஒரு விரும்பத்தக்க விடயமாக இருக்கிறது. இந்த சத்தத்தை எல்லாம் கேட்டு யாரெல்லாம் அந்த தக்பீரை மொழிகின்றார்களோ, கூட்டாக அல்ல, அந்த தக்பீரை கேட்டு அவர்களுடைய நாவுகளும் அதனை மொழியும் என்றால் அந்த நன்மையும் இந்த சத்தத்தை உயர்த்தி ஞாபகமூட்டியவர்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இரண்டாவது தக்பீரை பொறுத்தவரையிலே குறிக்கப்பட்ட இடங்களிலே சொல்லப்பட வேண்டிய தக்பீர், அதாவது பெருநாள் தினத்துக்கு முன்னைய நாள் அரஃபாவுடைய தினம் ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்து ஐயாமு தஷ்ரீக் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று இந்த நாட்கள் அசர் தொழுகை வரும் வரை பரலான தொழுகைகளுக்கு பின்னால் நிறைவேற்றப்படக்கூடிய இந்த தக்பீர்கள் அது குறிப்பிட்ட நேரத்திலே நிறைவேற்றப்பட வேண்டிய தக்பீர்களாக இருக்கிறது. ஹாஜிமார்களை பொறுத்தவரையிலே பெருநாள் தினம் வரும் வரை அவர்களுடைய நாவுகளிலே தல்பியாதான் ஒலித்துக் கொண்டிருக்கும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்ற தல்பியாதான் அவர்களுடைய நாவுகளிலே ஒலித்துக் கொண்டிருக்கும். ஆனால் பெருநாள் தினம் அந்த அறுக்கக்கூடிய அந்த தினத்திலிருந்து அவர்களும் அந்த பதிமூன்றாம் நாள் அசர் வரும் வரைக்கும் அவர்களும் இந்த தக்பீரை தான் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த தக்பீர்கள் இந்த காலத்திலே அதிகம் அதிகமாக மொழியப்பட வேண்டிய, சொல்லப்பட வேண்டிய ஒரு திக்ராக இருக்கிறது. இந்த தக்பீரை பொறுத்தவரையிலே பல வகையான வார்த்தை பிரயோகத்திலே வந்திருக்கிறது. உதாரணமாக அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். இது போன்ற தக்பீர்களை அதிகம் அதிகமாக வீடுகளிலும் வேலை தலங்களிலும் வெளியில் புறப்படுகின்ற போதும் இந்த நாட்களிலே நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும், அல்லாஹ்வை மேன்மைப்படுத்த வேண்டும். இந்த தக்பீர்களை கூறக்கூடியவர்களாக நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய நாட்களிலே நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு சிறப்பான வணக்கங்களில் ஒன்றுதான் உதுஹையா கடமையாக இருக்கிறது. அல்லாஹுக்காக கால்நடைகளை அறுத்து பலியிடுவதென்பது மிகவும் சிறப்பான வணக்கங்களாக இந்த துல்ஹஜ் மாதத்திலே நிறைவேற்றப்படக்கூடிய வணக்கமாக இருக்கிறது. பெருநாள் தொழுகையை நிறைவேற்றியதற்கு பின்னால் நிறைவேற்றப்படக்கூடிய வணக்கமாக இந்த உதுஹையா இருக்கிறது. துல்ஹஜ் மாதம் பிறந்து விட்டதென்றால் இந்த மாதத்தை அடைந்து யாராவது உதுஹையா கொடுப்பதற்கு நாடி விட்டார்கள் என்றால் அவர்கள் தங்களது நகங்களை முடிகளை களையாமல் அவர்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதிக்கின்றார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே, துல்ஹஜ் மாத பிறையை நீங்கள் கண்டு உதுஹையாவை நாடி விட்டீர்கள் என்றால் உங்களது முடிகளையும் நகங்களையும் களையாமல் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நகம் களைதல், முடி களைதல் போன்றது யார் இந்த உதுஹையாவை கொடுக்கின்றார்களோ, யார் அந்த உதுஹையாவுக்குரிய அந்த பெருமதியை கொடுக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த முடிகளையும் நகங்களையும் களையாமல் இருப்பது சட்டமாக இருக்கிறது. அதுவல்லாமல் அந்த குடும்ப தலைவருக்கு கீழால் இருக்கக்கூடிய, அவருடைய நிர்வாகத்துக்கு கீழால் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சட்டம் உள்வாங்கப்பட மாட்டாது என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது வாழ்விலே நாம் நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்வதற்கான எத்தனையோ சந்தர்ப்பங்களை தொடர்ந்த வண்ணம் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கின்றான். அந்த வகையிலே நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் மிகவும் சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கிறது. உலகத்திலே உள்ள நாட்களில் இந்த உலகத்திலே சிறப்பான நாட்களாக இந்த பத்து நாட்கள் அமைந்திருக்கிறது. அதனை நாம் அடைந்திருக்கின்றோம். எனவே அந்த நாட்களிலே அதிகம் அதிகமாக நல்ல பல சாலிஹான வணக்கங்களை செய்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்டவர்களாக ஆகுவதற்கும், அதே போன்று இந்த நாட்களை நாம் கடந்து செல்கின்ற போது உண்மையாக இந்த நாட்களை முறையாக பயன்படுத்தி கொண்ட, முறையாக பல நன்மைகள் செய்து அல்லாஹுடைய அன்புக்குரியவர்களாக, அன்பை பெற்றவர்களாக நம் அனைவர்களையும் வல்லவன் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.